சபரிமலை ஐயப்ப பக்தர்களுக்கு சூப்பர் அறிவிப்பு. 40 பேர் இருந்தாலே போதும், நினைத்த ஊர்களுக்கு போகலாம். திருவனந்தபுரம் மண்டல பூஜை மற்றும் மகர விளக்கு பூஜையை முன்னிட்டு புகழ்பெற்ற சபரிமலை ஐயப்பனை காண லட்சக்கணக்கான பக்தர்கள் சபரிமலைக்கு புனித பயணம் மேற்கொண்டு வரும் நிலையில் நிலக்கல், திரிவேணி, பம்பா உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து தொலைதூர இடங்களுக்கு சிறப்பு பேருந்துகளை கேரளா அரசு போக்குவரத்து கழகம் இயக்க உள்ளது. ஐயப்பனை தரிசித்த பக்தர்கள் தங்கள் ஊர்களுக்கு எந்தவித சிரமமும் இன்றி செல்வதற்காக இந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டு இருப்பதாக கேரளா அரசு போக்குவரத்து கழக அதிகாரிகள் கூறியுள்ளனர். சபரிமலையில் வாழும் ஐயப்பனை காண ஆண்டுதோறும் பக்தர்கள் சென்றாலும் கார்த்திகை மார்கழி மாதங்களில் கூட்டம் லட்சக்கணக்கில் திரளும். கார்த்திகை 1ஆம் தேதி சபரிமலையில் மண்டல பூஜை மற்றும் மகர விளக்கு பூஜைக்காக நடை திறக்கப்படும். தொடர்ந்து 41 நாட்கள் இந்த பூஜையானது கடைபிடிக்கப்பட்டு சபரிமலையில் தோன்றும் மகர ஜோதியை காண்பது பெரும் பாக்கியமாக கருதப்படுகிறது. இந்த ஆண்டு மண்டல பூஜை கடந்த நவம்பர் 16ஆம் தேதி தொடங்கியது. இதனையடுத்து தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா உள்ளிட்ட இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் சபரிமலைக்கு திரண்டு வருகின்றனர். எருமேலியில் பேட்டை துள்ளி பம்பையில் புனித நீராடி மலை ஏறி ஐயப்பனை தரிசித்து வருகின்றனர். பம்பையில் இருந்து சன்னிதானம் வரை சிறு வழி பாதையிலும், எருமேலியிலிருந்து சன்னிதானம் வரை பெரு வழி பாதையிலும் பக்தர்கள் காடு மேடுகளை கடந்து ஐயப்பனை தரிசிக்க வருகின்றனர். தற்போது போக்குவரத்து நெரிசல் காரணமாக நிலக்கல்லில் பார்க்கிங் அமைக்கப்பட்டு அங்கிருந்து பக்தர்கள் சன்னிதானம் செல்வதற்காக பம்பை வருகின்றனர். மேலும் தனியார் வாகனங்கள், வாடகை வாகனங்களில் பக்தர்கள் பயணம் மேற்கொள்கின்றனர். ஒரு சிலர் தமிழ்நாடு மற்றும் கேரளா அரசு பேருந்து சேவையை பயன்படுத்தி சபரிமலைக்கு வருகின்றனர். தற்போது சபரிமலைக்கு முன்பதிவு செய்த பக்தர்கள் மட்டுமே அனுமதிக்கப்படுகின்றனர். மேலும் பம்பையிலேயே ஸ்பாட் புக்கிங் வசதியும் செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தரிசனம் முடிந்து வெளியூர் செல்லும் பக்தர்களுக்காக கேரள அரசு போக்குவரத்து கழகம் சிறப்பு ஏற்பாடுகளை செய்துள்ளது. தற்போதைய சூழலில் சபரிமலை ஐயப்பன் பக்தர்கள் செல்லும் வாகனங்கள் நிலக்கல்லில் நிறுத்தப்படுகின்றன. அங்கிருந்து சபரிமலைக்கு கேரள அரசு போக்குவரத்து கழகம் சிறப்பு பேருந்துகளை இயக்கி வருகிறது. இந்த நிலையில் இந்த ஆண்டு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து பம்பை வரை செல்ல அனுமதிக்கப்படுகிறது. மேலும் கேரள அரசு பேருந்துகளும் பம்பையில் இருந்து தொலைதூர ஊர்களுக்கு இயக்க அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது முதற்கட்டமாக செங்கனூர், திருவனந்தபுரம், எர்ணாகுளம், கோட்டயம், பந்தனம்திட்டா ஆகிய பகுதிகளுக்கும் தமிழகத்தில் கம்பம், தேனி, பழனி, தென்காசி உள்ளிட்ட பகுதிகளுக்கும் பேருந்துகள் இயக்கப்படுகின்றன.
இதற்காக பம்பை பேருந்து நிலையத்தில் 200 பேருந்துகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. குறைந்தபட்சம் 40 பக்தர்கள் இருந்தாலே அவர்கள் விரும்பும் ஊர்களுக்கு அரசு பேருந்துகளை இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் திரிவேணியிலிருந்து 3 பேருந்துகள் இலவசமாக இயக்கப்படுகின்றன. இந்த சேவையை பயன்படுத்திக் கொள்ள விரும்பும் பக்தர்கள் வசதிக்காக 3 இடங்களில் கட்டுப்பாட்டு அறைகள் அமைக்கப்பட்டுள்ளன. கட்டுப்பாட்டு அறை -94 46 59 29 99, நிலக்கல், திரிவேணி, பம்பா -94 47 57 71 19 என்ற எண்களில் பக்தர்கள் தொடர்பு கொள்ளலாம்.